அதிகாரத்துக்காக வடக்கில் மீண்டும் இனவாதம், ஜனாதிபதி தெரிவிப்பு. ஆறு மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை. போர் வீரர் தினத்தையொட்டி முப்படை அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு. வடக்கு கிழக்கில் இராணுவத்தை அகற்றினால் பெரும் ஆபத்து, சரத் பொன்சேகா எச்சரிக்கை. தமிழரசில் சுமந்திரனுக்கே அதிகாரம், ஸ்ரீதரனை எச்சரித்த சி வி கே சிவஞானம். கைது செய்யப்பட்ட மஹிந்த தரப்பு அரசியல்வாதிக்கு பிணை. யுத்தத்தின் மூல காரணங்களுக்கு தீர்வு தேட முயலாமல் வெற்றி கொண்டாட்டமா? மனோ கணேசன் கேள்வி. வடபகுதியில் விகாரைகளை கட்டுகிறீர்கள், கொழும்பில் நாங்கள் நினைவேந்தல் அனுஷ்டித்தால் குற்றமா? சுப்பிரமணியம் சீற்றம். இலங்கையில் இடம்பெற்றது இன அழிப்பு. ராஜபக்ச அரசாங்கத்தின் யுத்த குற்றங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது, கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் தெரிவிப்பு. யுத்தத்தை முடிவுறுத்தியதன் மூலம் இந்த நாடு முழுமையாக சுதந்திரம் அடையவில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் அதிகாரத்துக்காக வடக்கிலும் தெற்கிலும் மீண்டும் இனவாதம் தூண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற தேசிய படைவீரர் ஞாபகார்த்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தை நிறைவு செய்துவிட்டால் மட்டும் நாட்டில் முழுமையான வெற்றி கிட்டிவிட்டதாக அர்த்தப்படுத்திக் கொள்ள முடியாது. இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை முழுமையாக நிலைநாட்டும் போதே முழுமையான வெற்றியாக அது மாற்றமடையும். நாங்கள் போதுமான அளவுக்கு ரத்தம் சிந்திவிட்டோம். இந்த பூமி தாய் நனைந்து ஈரம் கசியும் வரை ரத்தம் சிந்தியுள்ளோம். குருதி ஆறாக ஓடுமளவுக்கு ரத்தம் சிந்தியுள்ளோம். தாய் தகப்பன் சிந்திய கண்ணீர் கங்கையாக பெருக்கெடுத்து ஓடுமளவுக்கு கண்ணீர் சிந்தியவர்கள் நாங்கள். போரின் கொடிய வேதனைகளுக்கும் கொடும் வேதனைகளின் அனுபவங்களையும் எதிர்கொண்டவர்கள் நாங்கள். அவற்றை அனுபவமாக கொள்வதாயின் அவ்வாறான ஒரு நிலை மீண்டும் ஏற்படாமல் தடுக்க வேண்டும். நாங்கள் முழுமையான வெற்றியாளர்கள் கிடையாது. இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டினால் மட்டுமே முழுமையான வெற்றியாளர்களாக மாற முடியும். அதன் காரணமாக கர்ஜனைகளுக்கு அஞ்சாமல் சமாதானத்துக்காக அனைத்து செயற்பாடுகளையும் முன்னெடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மீண்டும் ஒரு யுத்தத்தின் அச்சம் ஏற்படாத சமூகம் ஒன்றை நாம் உருவாக்க வேண்டும். அது மிகவும் கடினமான விடயம் என்பது எனக்கு தெரியும். ஆனால் எந்த வழியிலேனும் அந்த இலக்கை அடைந்து கொள்ள வேண்டும். அதிகாரத்துக்காக வடக்கிலும் தெற்கிலும் மீண்டும் இனவாதம் தூண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்ததன் காரணமாக நாம் தாய்நாட்டின் உண்மையான சுதந்திரத்தை அடைந்து கொள்ளவில்லை. தாய்நாட்டின் முழுமையான சுதந்திரம் என்றால் என்ன? இன்றைக்கும் இந்த மழை துளிகள் விழும்போது ஒரு அச்சம் வருகின்றது. மண் சரிவு அபாய வலயத்துக்குள் நான்காயிரத்து தொள்ளாயிரம் வீடுகள் உள்ளன. அந்த வலயங்களில் எந்த இடத்திலாவது மண் சரிவு ஏற்படுமோ என்ற அச்சம் நமக்குள் உள்ளது. அப்படியெனில் நாங்கள் சுதந்திரமானவர்களா? இன்றைக்கும் உலகில் எங்காவது ஓரிடத்தில் மோதல் ஏற்படும் போது நம் நாட்டின் பொருளாதாரத்தில் அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமோ என்ற அச்சம் நமக்குள் எழுகின்றது. நாம் சுதந்திரமானவர்களா? பொருளாதார ரீதியாக வங்குரோத்தடைந்த ஒரு நாடு என்ற வகையில் நாம் எப்படி சுதந்திரமானவர்களாக முடியும்? நமக்கு இறையாண்மை எங்கே உள்ளது? இன்றைக்கு நாம் பொருளாதார ரீதியாக இறையாண்மையை இழந்த நாடு என்பதே உண்மை. நாம் நம் நாட்டின் பொருளாதாரம் குறித்து முடிவுகளை நாமே தீர்மானிக்கும் ஆற்றல் இல்லாதவர்கள். எனவே நம் தாய் நாட்டை உலகின் முன்பாக பெருமை மிகு தேசமாக மாற்றியமைப்பதாயின் பொருளாதார மாற்றம் ஒன்றை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். எந்தளவு சிரமமான விடயமாக இருந்தாலும் சட்டத்தின் ஆட்சியை இந்த நாட்டில் நிலைநிறுத்த வேண்டும். இந்த நாட்டின் அரச நிர்வாகம் குறித்து உலகம் பாராட்டும் நிலை ஏற்பட வேண்டும். இந்த நாட்டில் குற்றச் செயல்கள், போதை மருந்துகளற்ற தேசமாக மாற்றம் பெற வேண்டும். மோதல்களற்ற, பகமை உணர்வுகளற்ற தேசம் ஒன்றை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அப்போதுதான் நாங்கள் முழுமையான சுதந்திரம் பெற்றவர்களாக மாறுவோம். தாய்நாடும் பழமையான இறையாண்மை கொண்ட தேசமாக மாறும் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சீரற்ற வானிலை காரணமாக ஆறு மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை நாளை பிற்பகல் இரண்டு மணி வரை அமுலில் இருக்கும் என்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகள் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு முதலாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை அத்தியடியவில் உள்ள மிகுந்த செத்மித்ர சுகாதார விடுதிக்கு சென்று அங்கு தங்கி சிகிச்சை பெற்று வரும் படையினரின் நலன் குறித்து விசாரித்தார். படையினரை சந்தித்து அவர்களுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி அங்குள்ள படையினர் வரைந்த ஓவியங்கள் மற்றும் படைப்புகளை பார்வையிட்டார். முப்பது வருட யுத்த சூழ்நிலையில் வடக்கு மற்றும் தெற்கில் ஏராளமானோர் உயிர்களையும் கைகால்கள் மற்றும் உடல் அங்கங்களை இழந்து நிரந்தரமாக ஊனமுற்றதாக தெரிவித்த ஜனாதிபதி இதுபோன்ற ஒரு நிலை மீண்டும் ஏற்பட ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் வலியுறுத்தினார். ஊனமுற்ற படையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் நல்வாழ்வுக்காக அர்ப்பணிப்புடன் தொடர்ந்தும் செயற்படுவதாக அவர் தெரிவித்தார். மிகுந்த செத் மெதுர சுகாதார விடுதியில் பணிபுரியும் மருத்துவர்கள் தலைமையிலான உத்தியோகத்தர்களுடனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார். படையினருக்கு மேலும் மருத்துவ மற்றும் சேவை வசதிகளை வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. பதினாறாவது தேசிய போர் வீரர் தினத்தை முன்னிட்டு முப்படைகளின் அதிகாரிகள் மற்றும் பிற அணிகளுக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளன.
இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கை கடற்படையின் இருபத்தி இரண்டு அதிகாரிகள் மற்றும் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஆறு பிற அணிகளுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. மேலதிகமாக இலங்கை விமானப்படையின் பனிரண்டு அதிகாரிகள் மற்றும் எண்ணூற்று நாற்பத்தி எட்டு பிற அணிகளுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. இலங்கை ராணுவத்தின் பத்தாயிரத்து தொன்னூற்று மூன்று பிற அணிகளுக்கும் பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை ராணுவம் தெரிவித்துள்ளது. பதில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சராக டாக்டர் கன்சக விஜயமுனி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நடைபெறும் உலக சுகாதார அமைப்பின் எழுபத்தெட்டாவது வருடாந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிச சுவிட்சர்லாந்து சென்றுள்ளதால் அவர் நாடு திரும்பும் வரை செயலாற்றுவதற்காக இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தான். அவரே கட்சியின் இன்றைய கால அனைத்து செயற்பாடுகளுக்கும் கையொப்பமிடும் அதிகாரம் மிக்கவர். இதனை ஸ்ரீதரன் உணர்ந்து கொள்ள வேண்டும் என தமிழரசு கட்சியின் பிரதி தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தின் மூன்று பிரதேச சபைகளின் தவிசாளர், உபதவிசாளர் நியமன சர்ச்சை தொடர்பில் இன்றைய தினம் சி வி கே சிவஞானம் விளக்கம் அளித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசு கட்சியின் செயலாளர் சுமந்திரன் தான். அவரே கட்சியின் இன்றைய கால அனைத்து செயற்பாடுகளுக்கும் கையொப்பமிடும் அதிகாரம் மிக்கவர். கட்சியின் மத்திய செயற்குழுவுக்கு அதிகாரம் இருக்கின்றது. அதன்படி கட்சியில் வரிதாகும் பதவி நிலைகளுக்கு மத்திய செயற்குழு உறுப்பினர்களை நியமிக்கும். அதன்படியே இன்றைய பதவி நிலை நியமனங்கள் செய்யப்பட்டு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதை ஸ்ரீதரன் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதனிடையே உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அமைப்பு தொடர்பில் பல கட்சிகளுடன் பேசியிருக்கின்றோம். அதற்கு தேசியத்தை நேசிக்கும் கட்சிகள் ஓரணியில் ஒன்று தேசிய கட்சிக்கு இடம் கொடுக்காத வகையில் ஆட்சி அதிகாரத்தை தமிழ் தரப்பினர் கையகப்படுத்தும் வகையில் அமைவதற்கு பங்களிக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கின்றேன். நான் ஆட்சி செய்வது தொடர்பில் தமிழ் தரப்பில் உள்ள கட்சிகளுடன் பேசியுள்ளேன். அதன்படி இன்று எமது தேசிய பரப்பில் இருக்கும் கட்சி தலைவர்களுக்கும் குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி உள்ளிட்ட ஏனைய தரப்பினரது ஆதரவு கிடைக்கும் என்று நம்புகின்றேன். இதேவேளை ஏனையோர் கூறுவது போன்று எமது கட்சி எந்த ஒரு ஒற்றுமை இணக்கப்பாட்டையும் குழப்பியது கிடையாது என்றும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கில் தற்போது பாதுகாப்பு ஏற்பாடுகளில் பல குறைபாடுகள் இருப்பதாக ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு இன்று வழங்கிய தனிப்பட்ட நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு இடங்களில் ராணுவ முகாம்களை அகற்றுவதையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள பலாலி உயர் பாதுகாப்பு வலயம் வழியாக செல்லும் வீதியை திறப்பதையும் ராணுவ சீருடையில் இருந்த ஒருவனாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் இராணுவத்தை முகாம்களுக்குள் அடைத்து வைப்பது ஆபத்தானது என்றும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர்ந்தோர் யாழ்ப்பாணத்தில் பத்து தற்கொலை குண்டுதாரிகளை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள் அல்ல என்று நினைக்கக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு உருவாக்கப்படும் பயங்கரவாதிகள் ஜக்ரானை போல தாக்குதல்களை தொடங்கினால் நூற்றுக்கணக்கான முகாம்கள் மீண்டும் நிறுவப்பட வேண்டியிருக்கும் என்றும் அத்தகைய நிலைமை ஏற்படுவதை முன்கூட்டியே தடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இலங்கையின் அனைத்து மக்களும் இறந்த தம் உறவுகளையும் ஒன்றாக ஒரே நேரத்தில் இலங்கையர்களாக நினைவுகூரும் ஒரு எதிர்காலத்தை நோக்கி நம் நாடு பயணிக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: இலங்கை சமூகத்தில் மரணித்து போன உறவுகள் இன்று முள்ளிவாய்க்காலிலும் தெற்கிலும் நினைவு கூறப்படுகிறார்கள். தெற்கில் இராணுவ வெற்றி விழா நடாத்தப்படுகிறது. நினைவுகூறலும் வெற்றி விழாவும் ஒரு சேர நடத்தலாம். அந்த நாள் வர வேண்டும். ஆனால் அந்த இலக்கை முப்பது வருட காலம் யுத்தம் நிகழ்ந்தமைக்கான மூல காரணங்களை தேடியறிந்து அவற்றுக்கு தீர்வு தேடாமல் அடைய முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் வருட குடியுரிமை வாக்குரிமை பறிப்பு சட்டங்கள், சிங்கள மட்டும் சட்டம், பண்டா செல்வா மற்றும் டட்லி செல்வா ஒப்பந்தங்கள் மற்றும் சந்திரிகாவின் இரண்டாயிரம் வருட தீர்வு திட்டம் ஆகியவை அகௌரவமான முறைகளில் உதாசீனப்படுத்தப்பட்டமை, பதிமூன்றாம் திருத்தம் முழுமையாக அமுல்படுத்தப்படாமை, பல இனங்கள், மதங்கள், மொழிகள் கொண்ட இலங்கையின் பன்முகத்தன்மை அங்கீகரிக்கப்படாமை, கற்றுக்கொண்ட பாடங்கள், ஆணைக்குழுவின் சிபாரிசுகள் அமுல் செய்யப்படாமை, யுத்தத்தின் பின் மஹிந்த பான் கி மூன் வெளியிட்ட கூட்டறிக்கை அலட்சியப்படுத்தப்பட்டமை ஆகிய தவறுகளை திருத்தி முன்னகர முடியாவிட்டால் எமது நாட்டின் தேசிய பயணம் நின்ற அதே இடத்திலேயே நிற்கும் என்று அவர் பதிவிட்டுள்ளார். எமது நாட்டில் முப்பது வருடங்களுக்கு மேலாக நடைபெற்ற போரில் உயிர் நீத்தவர்களை நினைவுகூரும் முகமாக இம்முறை நினைவேந்தல் செய்வதற்கு எமது மக்கள் கொழும்பு வெள்ளவத்தையில் ஏற்பாடு செய்திருந்தனர். அந்த நினைவேந்தலை குழப்பும் வகையில் சிங்கள இனவெறி பிடித்தவர்களின் கைகூலிகள் செயற்பட்டிருந்தமை மிகவும் வேதனைக்குரிய விடயம் என அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் என் வி சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்தவர் மேலும் தெரிவிக்கையில், அனுமதி இல்லாமல் சிங்கள மக்களை இல்லாத வடபகுதியில் பல விகாரைகளை கட்டுகின்றார்கள். தனியாரின் காணிகளை அடாத்தாக அபகரித்து அதில் விகாரை கட்டுகின்றீர்கள். அதனை கேட்க வந்தால் காவல்துறையை வைத்து மிரட்டுகின்றீர்கள். இறந்து போன பிள்ளைகளை நினைவு கூறுவதற்கு இந்த அரசாங்கத்தில் அனுமதி இல்லை. சமத்துவம், சமாதானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சிக்கு மக்கள் நம்பி வாக்களித்துள்ள நிலையில் இறந்தவர்களை நினைவு கூறுவதை தடுப்பது எந்த வகையில் நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை. நாமும் இந்த நாட்டு இலங்கை மக்கள் என்ற வகையில் நாட்டின் எந்த இடத்திலேயாவது இந்த நினைவேந்தலை வருடா வருடம் செய்வதற்கு இந்த அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எல்லோருக்கும் இருக்கும் சுதந்திரம் போல எமக்கும் சுதந்திரத்தை தந்து நினைவேந்தலை செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும். இவ்வாறு காட்டு மிராண்டித்தனமாக செயற்படுபவர்களை கட்டுப்படுத்தி கைது செய்து இவ்வாறான செயற்பாடுகளை செய்ய விடாது தடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
கைது செய்யப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மிலான் ஜெயதிலகவுக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. காணியொன்றின் வரைபடத்திற்கு அனுமதி வழங்கும் போது இடம்பெற்ற முறைகேடுகள் காரணமாக அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டு மிலான் ஜெயதிலக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டார். இவர் தொம்பே பிரதேச சபையின் தலைவராக இருந்த காலப்பகுதியில் இந்த முறைகேடு நடந்ததாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தில் இறந்தவர்களை நினைவுகூர்வதற்கு அனைவருக்கும் உரிமையுள்ளது. ஆனால் வெற்றி விழாவாகவும் வெற்றி நாயர்களாகவும் காட்டிக்கொள்வது எந்த வகையிலும் அர்த்தமற்ற ஒன்று என மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது:
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலி முகத்திடல் போராட்டத்தின் போது நாங்கள் மே பதினெட்டாம் திகதி கொல்லப்பட்ட முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட அனைவருக்குமான ஒரு நினைவேந்தலை, இன அழிப்பு நாளினுடைய நினைவை அங்கு ஏற்பாடு செய்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக தொடர்ந்து நான்கு வருடங்கள் இந்த நிகழ்வு இடம்பெற்று வருகின்றது. இந்த நிகழ்வு முதன்முறையாக காலி முகத்திடலில் இடம்பெறும் பொழுது அங்கும் முள்ளிவாய்க்கால் என்ற சொற்பதம் பாவிக்கப்படுவதற்கும் இது சில வேளைகளில் விடுதலை புலிகளை நினைவு கூறும் ஒரு தினமாக இருப்பதாகவும் எதிர்ப்புகள் வெளிவந்த பொழுதும் அந்த எதிர்ப்புகளை மீறி அந்த நாளில் நாங்கள் அந்த நிகழ்வை சிறப்பாக செய்திருந்தோம். அத்தோடு யுத்த வெற்றி விழாவாக கொண்டாடப்படவிருந்த அந்த நாள் அன்று ரத்து செய்யப்பட்டது. ஏனென்றால் ஒரு நாட்டில் குறிப்பிட்ட ஒரு தரப்பு மக்கள் வடக்கு பகுதிகளில் மிக மோசமான முறையிலே கொல்லப்பட்டும் பட்டினியில் இடப்பட்டும் குழந்தைகள் சிறுவர்கள் என்று பாராமல் அவர்கள் மேல் கொத்து கொத்தாக குண்டுகளை போட்டு கொன்ற அந்த நாட்கள். அது மட்டுமன்றி வைத்தியசாலைகள், போரற்ற பிரதேசம் என பிரகடனப்படுத்தப்பட்ட இடங்கள் மீதும் பாரிய அளவிலே குண்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு மக்களுக்கு உணவில்லாமல் போதிய மருத்துவ வசதி இல்லாமல் துடிதுடிக்க வைத்த இந்த நாட்களை எந்த காரணம் கொண்டும் ஒரு வெற்றி விழாவாக அதே நாட்டில் இருக்கின்ற இன்னொரு பிரஜை கொண்டாடுவது என்பது சகித்து கொள்ள முடியாத ஒரு விடயம், மனித மாண்பிற்கே இழுக்கான ஒரு விடயம் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். அந்த அடிப்படையில் முள்ளிவாய்க்காலில் தொடர்ச்சியாக இந்த நினைவு தினத்தை செய்து கொண்டிருக்கும் மக்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் முகமாக தொடர்ந்து நான்கு நான்காவது தடவையாக இம்முறையும் நாங்கள் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தோம், அதனை நடத்தியிருந்தோம். வழமை போல் அங்கும் சில இனவாதிகள் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள். இது விடுதலை புலிகளை நினைவு கூறும் ஒரு நிகழ்வாக அவர்கள் தரப்பிலிருந்து கூச்சல் குழப்பங்களை இட்டார்கள். இந்த கூச்சல் குழப்பத்திற்கான முக்கிய காரணம் இந்த நாட்டில் இருக்கின்ற இனவாதத்தை தூண்டிவிடுவது. இந்த இனவாதத்தை தூண்டும் நடவடிக்கைகள் என்பது தொடர்ச்சியாக தென்னிலங்கையில் ஒன்று முஸ்லீம் மக்கள் மேல் அல்லது தமிழ் மக்கள் மேல் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இந்த இனவாத செயற்பாடுகளுக்கு ஒரு அரசாக போதிய நடவடிக்கைகளை இந்த அரசு எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஏனென்றால் இனவாதிகளுக்கு ஏற்றது போல் இந்த அரசு நகர்ந்து செல்வது எந்த விதத்திலும் அர்த்தமுடையது அல்ல. அனைவரையும் இலங்கையராக பார்க்க வேண்டும் என்று கருதும் இந்த அரசு இந்த நாட்டில் இருக்கின்ற ஒரு தரப்பு மக்கள் நினைவேந்தலையும் இன்னொரு தரப்பு மக்கள் வெற்றி விழாவையும் கொண்டாடுவதை பார்க்க வேண்டும். முதலில் ஏன் இப்படி வேறுபாடாக இருக்கின்றது? இந்த வேறுபாட்டை களைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அவர்களது உரிமையை நிலைநாட்டுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? தென்னிலங்கையில் கொழுந்து விட்டு எரியும் இந்த இனவாதத்தை அடக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பாக பாரிய அளவிலே சிந்திக்க வேண்டிய தருணத்தில் இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்ச தொடர்ச்சியாக இந்த நாட்டை சூறையாடி கொண்டிருந்த தருணத்தில் இந்த நாட்டு மக்களை யுத்தத்தின் பால் ஈர்த்து யுத்த வெற்றிகளை காட்டித்தான் தனது பக்கம் ஈர்த்து வைத்திருந்தார். அதேபோல் இன்றும் யுத்த வெற்றி வீரர்களுக்கான நாள் என்று இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த நாளுக்கு முதலில் ஜனாதிபதி செல்வதில்லை என்ற ஒரு தீர்மானம் இருந்தது. பின்னர் அவர் செல்கின்றார். எனவே யுத்தத்தில் இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கின்றது. ஆனால் யுத்தத்தை வெற்றி விழாவாகவும் ஒரு தரப்பை நாயகர்களாகவும் காட்டிக்கொள்வது எந்த விதத்திலும் அர்த்தமற்ற ஒன்று என்பதை நாங்கள் இந்த இடத்தில் அனைவருக்கும் கூறிக்கொள்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த நாட்டினுடைய வடபகுதியில் வடகிழக்கு பகுதியில் இடம்பெற்ற பாரிய இறுதி யுத்தம் மே மாதம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்றது. இந்த காலப்பகுதியில் அதிகளவிலான மக்கள், லட்சக்கணக்கிலான மக்கள் அங்கு கொல்லப்பட்டார்கள். இது ஒரு இன அழிப்பாக பார்க்கப்படுகின்றது. இதற்கான பொறுப்பு கூறலை எந்த ஒரு அரசும் சரியான முறையிலே ஏற்றுக்கொள்வதாக இல்லை. பொறுப்பு கூறும் கடப்பாடு அரசுக்கு இருக்கின்றது. குறிப்பாக மக்கள் யாரும் இங்கு போரிட்டு இறந்த விடுதலை புலிகளுக்கான பொறுப்பு கூறலை கோரவில்லை. அவர்களை அவர்கள் வேறு வகையில் நினைவு கூர்ந்தாலும் கூட மறுபக்கத்திலே அவர்கள் பொறுப்பு கூறல் என்று எதிர்பார்ப்பது இராணுவத்திடமிருந்து சரணடைந்து காணாமலாக்கப்பட்ட தங்களுடைய உறவினர்களுக்கு என்ன ஆனது, அதேபோல் ஒரு பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் இலங்கையினுடைய மக்கள் என்று கருதக்கூடிய மக்களை குண்டுகளை போட்டு எப்படியெல்லாம் கொன்று குவித்திருக்கின்றார்கள், அதற்கான பொறுப்பு குரலை யார் முன்வைப்பது என்கின்ற கேள்வியும் அங்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியான கைதுகள் இடம்பெற்றது. அந்த அரசியல் கைதிகள் இன்னும் பத்து வருடமாக பத்து பேர் மன்னிக்கவும் பத்து பேர் தொடர்ச்சியாக முப்பது வருடத்துக்கு கிட்ட சிறையில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய விடுதலை இடம்பெறும் என தேர்தலுக்கு முன்னர் என்பிபி அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் இன்று வரை அவர்களுடைய விடுதலை இடம்பெறவில்லை. அதேபோல் அரவிந்தன் என்கின்ற ஆனந்தவர்மன் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு வருடம் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார். அது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழான கைது. இந்த இரண்டு தரப்பினுடைய விடுதலைகளும் மொத்தமாக பதினோரு பேருடைய விடுதலையும் உடனடியாக இடம்பெற வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக கடந்த ஆறு மாதமாக இந்த அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கைகளை முழுமையாக தட்டி கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பாராளுமன்றத்தின் ஊடாக நாங்கள் இதை தெரிவித்திருக்கின்றோம், ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றோம், பிரதமர், ஜனாதிபதி போன்றோருக்கு தெரிவித்திருக்கின்றோம். அனைவருக்கும் தெரிவித்தும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இன்று வரை எடுக்கப்படவில்லை என்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். உடனடியாக இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அரசியல் கைதிகளாக தொடர்ச்சியாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கும் அவர்கள் விடுதலை ஆக வேண்டும் உடனடியாக என்கின்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் இங்கு முன்வைக்கின்றோம். அதேபோல் பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய நீக்கம் தொடர்பாக நீண்ட காலமாக நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலிமுகத்திடல் போராட்டத்தில் என்பிபியினர் உட்பட அனைவருமே பயங்கரவாத தடை சட்ட நீக்கத்திற்கு தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார்கள், அதற்கு எதிராக போராடி இருந்தார்கள். ஆனால் இன்று பயங்கரவாத தடை சட்டம் இன்று வரை நீக்கப்படவில்லை. மாறாக பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படுகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக கைதுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படுமோ என்ற அச்சத்தில் பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு பயந்து பயந்து போயிருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டம் மீண்டும் மீண்டும் இங்கு இலங்கையில் இருக்கக்கூடிய தேசிய இனங்களாகிய தமிழ் முஸ்லிம் மக்கள் மீது மட்டும் பாவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கக்கூடிய தேசிய இனங்கள் மீது மட்டும் பாவிக்கப்பட்டு கொண்டிருப்பது மிகவும் மோசமான ஒரு நிலைமை. வவுணதீவினுடைய கொலை சம்பந்தமாக விசாரிக்க சென்ற புலனாய்வு பிரிவினர் அந்த கொலையை வழக்கை திசை திருப்பினார்கள் என்ற பெயரிலே அவர்கள் மேல் ஒரு விசாரணை இடம்பெற்றாலும் கூட அங்கு கூட ஜலீல் என்கின்ற ஒரு முஸ்லீம் நபர் மட்டுமே பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டாம் ஆண்டு காலப்பகுதிகளில் நாடு முழுவதும் பல்வேறு கடத்தல்கள், கொலைகள் எல்லாம் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இந்த அடிப்படையில் அங் அங்கு இடம்பெற்ற அன்று இடம்பெற்ற ஒரு முக்கியமான கடத்தல், காணாமலாக்கப்படுதல் சம்பந்தமான ஒரு வழக்கிற்காக பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் இதற்கு பின்னால் இருந்து இயக்கியவர்கள் அல்லது ராஜபக்ச தரப்பு அல்லது வசந்த கருணாகொட போன்றவர்கள், இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் யாரும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்படவில்லை என்பது ஒரு முக்கியமான விடயம். எனவே பிள்ளையானை வைத்து இயக்கியவர்கள் யார் என்பதை இலங்கையில் இருக்கின்ற அனைவரும் நன்கு உணர்வார்கள். பிள்ளையானினுடைய கைது தொடர்பாக எங்களுக்கு ஆட்சேபனைகள் இல்லை. ஆனால் பயங்கரவாத தடை சட்டத்தில் பிள்ளையானுடைய கைது இடம்பெற்றிருப்பதும், பிள்ளையான் எந்த விடயத்திற்காக கைது செய்யப்பட்டாரோ அதே விடயத்தோடு சம்பந்தப்பட்ட அதைவிட அதிகாரத்தில் இருந்தவர்கள், அதைவிட மோசமான நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் தென்னிலங்கையில் இன்று சுதந்திரமாக நடவ நட நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் தங்களுடைய அரசியலிலே முன்னோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அரசியல் பாதைகளில் தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே குற்றவாளிகள் என்றால் கூட தேடிப்பிடித்து இப்படியான நபர்களை தமிழ் முஸ்லிம் மக்கள் மீது மட்டும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் பாவிக்கப்படுகின்றது என்கின்ற தெளிவான ஒரு விடயம் என்று புலப்படுகின்றது. எனவே நீதி என்பது அனைவருக்கும் சமமான முறையில் இருக்க வேண்டும். இந்த பௌத்த பேரினவாத சிந்தனையில் இருக்கின்ற நபர்கள் அந்த இனவாத போக்குக்கு தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் தலை சாய்க்கின்ற அந்த பண்பை முதலில் மாற்ற வேண்டும். அனைவருக்குமான நேர்மையான நீதியான ஒரு அரசை கட்டியெழுப்புவதற்கான முயற்சியை இந்த அரசு செய்யாவிட்டால் மீண்டும் இந்த நாடு இனவாதிகளுடைய கைகளில் தான் விழும் என்பதை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் ராஜபக்ச தரப்பு மீண்டும் இந்த ஆட்சிக்கு வந்தால் அதன் முழு பொறுப்பையும் என்பிபி பொறுப்பேற்க வேண்டும் என்கின்ற விடயத்தையும் நாங்கள் அவர்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றோம். அவர்களுடைய நடவடிக்கை, அவர்களுடைய போதாமை, அவர்களினுடைய ஒழுங்கான செயற்பாடு இல்லாமை போன்றவை நிச்சயமாக ஒரு பாரிய இனவாத கட்சியை மீண்டும் இந்த ஆட்சிக்குள் கொண்டுவரக்கூடிய நிலைமை இருக்கின்றது. இவர்கள் தங்களுடைய இனவாத போக்கில் இருந்து முதலில் மாற வேண்டும். இந்த நாட்டிற்கு என்ன சரியான தேவை என்பதை முதலில் உணர வேண்டும். சரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். சிறப்பான ஒரு அரசியலை கையாள வேண்டும். சொன்ன விடயங்களை நிறைவேற்ற வேண்டும். இவற்றை செய்யாவிட்டால் இந்த நாடு மிகவும் மோசமான நிலையை நோக்கி செல்வதை யாராலும் தடுக்க முடியாது. நன்றி.
இலங்கையில் இடம்பெற்றது படுகொலைகள் மாத்திரமல்ல, இன அழிப்பு என தெரிவித்துள்ள கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் பியர் பொலியர், ராஜபக்ஷ அரசாங்கத்தின் யுத்த குற்றங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது, அந்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் தண்டனையின்றி தப்ப அனுமதிக்க கூடாது என தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: வரலாற்றை திரும்பி பார்க்கும் அனைவரும் பெருமிதமான தருணங்களையும் வலிமிகுந்த தருணங்களையும் நினைவு கூர்வார்கள். தமிழின படுகொலை நினைவு நாளில் கடந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய துயரங்களில் ஒன்றான தமிழின படுகொலை குறித்து எங்கள் எண்ணங்களை திருப்புகின்றோம். பல தசாப்தங்களாக இலங்கை வன்முறையாலும் இரத்த களரியாலும் பாதிக்கப்பட்டது. ஏற்கனவே பல வருடங்களாக துயரங்களை அனுபவித்த நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டமை தனித்துவமான பயங்கரம் மற்றும் ஈவிரக்கமற்ற தன்மை ஆகியவற்றின் தருணமாகும். இது வெறுமனே படுகொலை இல்லை, இது இன அழிப்பு. பதினாறு வருடங்களிற்கு பின்னர் பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். நீதிக்கான அவசர தேவையை அங்கீகரிக்கின்றோம். ராஜபக்ஷ அரசாங்கத்தின் யுத்த குற்றங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அந்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் தண்டனையின்றி தப்ப அனுமதிக்க கூடாது. கனடா வலுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பொறுப்பு கூறலை கோர வேண்டும். கனடா யுத்த குற்றவாளிகளுக்கான புகலிடமாக ஒருபோதும் விளங்கக்கூடாது. தமிழின படுகொலைக்கு காரணமானவர்கள் உண்மையான விளைவுகளை அனுபவிப்பதை உறுதி செய்வதற்கு கன்சர்வேட்டிவ் அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுக்கும். கனடாவில் உள்ள தமிழ் சமூகம் நம்ப முடியாத மீள் எழுச்சி தன்மையை வெளிப்படுத்தியுள்ளது. வேதனையை வலிமையாக மாற்றியுள்ளது. எங்கள் நாட்டை வளப்படுத்தியுள்ளது. இந்த இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் நினைவுகூரும் இந்த தருணத்தில் அனைவருக்கும் நீதி மற்றும் சமாதானத்திற்கான எங்கள் அர்ப்பணிப்பை மீள வலியுறுத்துகின்றோம். எங்கள் பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர் ராஜபக்ஷ அரசாங்கத்தை எதிர்த்து நின்றார் என்பது குறித்து நான் பெருமிதமடைகின்றேன். நான் ராஜபக்ஷ அரசாங்கம் தங்கள் குற்றங்களிற்காக பதில் கூறுவதை உறுதி செய்வதற்காக தொடர்ந்தும் போராடுவேன்.
சர்வதேச நீதிமன்றத்தில் அவர்களை பாரப்படுத்தும் நடவடிக்கைகளை எடுப்பேன் என்றார். மொழி அழிந்தால் இனம் நிச்சயம் அழியும். இந்த வரலாற்று உண்மையை உணர்ந்து மொழியை மீட்கவும் காக்கவும் ஒருவன் வந்தான். நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என்பதை உணர்ந்து அன்னை நிலத்தை மீட்க ஒரு மீட்பன் வந்தான். அவன் பெயர் பிரபாகரன் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சி சார்பில் தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம் கோயம்புத்தூர் கொடிசியா மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சீமான் பேசும்போது, வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட தமிழின மக்கள் சொந்த மண்ணிலேயே அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சாதி மதங்கள் பிளவுபட்டு தன்னின பகையால் மோதி ரத்தம் சிந்தி வீழ்ந்ததால் அரசியல் வலிமையற்றவர்களாக நிற்கின்றோம். சிதைந்து அழிந்து கொண்டிருக்கும் தமிழினத்தை பாதுகாக்க வாழ வைக்க போராடித்தான் ஆக வேண்டும். தமிழன் என்று சொல்லும் போது திமிரும் தைரியமும் வர வேண்டும். குனிந்து கும்பிடு போட்டு வாழ்க ஒழிக என்று கோஷம் போட்டால் உன்னை தூக்கி சுடுகாட்டில் போடுவார்கள். நாம் தமிழர் கட்சி மட்டுமே தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்ற முழக்கங்களை முன்வைத்து அடிமைப்பட்ட தமிழ் தேசிய மக்களின் உரிமை மீட்சிக்கு போராடும் மக்கள் இராணுவம். மானம், அறம், வீரம் என வாழ்ந்த மறவர் கூட்டம் நாம். கடல் கடந்து நிலப்பரப்பை வென்று உலகத்தின் மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவிய ராஜராஜ சோழன் வாரிசுகள் நாம். யாரையும் அடிமைப்படுத்தி வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. அப்படிப்பட்ட எங்களை சிங்களவன் அடிமைப்படுத்த நினைத்தால் விடுவதற்கு நாங்கள் பூனையோ எலியோ அல்ல, புலிகள். மூவேந்தர் வாரிசுகளான நாம் முள்ளிவாய்க்காலில் முடங்கிய நாள் இன்று. பச்சிலம் குழந்தைகள் பாஸ்பரஸ் குண்டுகளுக்கு செத்து மடிந்த நாள். ஈக்களும் எறும்புகளுக்கும் இரக்கம் காட்டியவர்கள் இரக்கமின்றி கொல்லப்பட்ட நாள். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என உலகத்தை தழுவி பாடியவர்கள் இரக்கமின்றி கொல்லப்பட்ட நாள். என் மண்ணின் மக்கள் மரணித்த போது உலகில் ஒருவன் கூட அளவில்லை. இதுதான் வரலாற்றில் பெரும் துயரம். எங்களுக்காகவும் பேசுங்களேன் என்று ஈழத்து குரல்கள் ஒலித்தன. உயிரை காப்பாற்ற பதுங்கிய பதுங்குழிகளே புதைகுழிகளாக மாறின. இரத்தமும் கண்ணீரும் சுமந்து பிரசவித்த தாய் தன் வயிற்றுக்குள் பிள்ளைகளை வாங்கிக் கொண்ட அவலம் நிகழ்ந்தது. பதிமூன்று கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழர்கள் ஏன் சுதந்திரமாக வாழக்கூடாது? ஒரு இனம் தனக்கென ஒரு நாட்டை அடையும் போதுதான் முழுமையான விடுதலை அடையும். உலகின் எல்லா மொழிகளும் மனிதன் பேசிய மொழி, ஆனால் தமிழ் இறைவன் பேசிய மொழி. சிவன், முருகன், மாயோன் ஆகியோர் என் மூதாதையர்கள். கடவுளை கடன் கொடுத்த இனத்தின் மக்கள் நாங்கள். உலக அறிஞர்களால் நன்கு கட்டமைக்கப்பட்ட ஒரே மொழி தமிழ். தனித்து இயங்கக்கூடிய செம்மொழி. இந்த மொழி அழிந்தால் இனம் நிச்சயம் அழியும். இந்த வரலாற்று உண்மையை உணர்ந்து மொழியை மீட்கவும் காக்கவும் ஒருவன் வந்தான். நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம், பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என்பதை உணர்ந்து அன்னை நிலத்தை மீட்க ஒரு மீட்பன் வந்தான். அவன் பெயர் பிரபாகரன். தமிழ் பேரினத்தின் வரலாறாக வாழ்ந்தான்.
அவன் வெடித்த முதல் தோட்டா உலகத்தையே அதிர வைத்தது. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்று கனவு கண்டான். ஆனால் உலகப் போரால் அந்த கனவு நசுக்கப்பட்டது. விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்று சொன்னது இந்த ஆட்சியாளர்கள்தான். இனத்தை கொன்று குவித்தவர்களுக்கு வரிசையில் நின்று வாக்கு செலுத்தி அடிமையாக வாழ்கிறோம். போரை நடத்தியது காங்கிரஸ், அவர்களுடன் நின்றவர்கள் திமுக, போராடி நிறுத்த வேண்டிய உயரத்தில் இருந்தவர்கள் அதிமுக. டூ ஜி அலைக்கற்றைக்காக பாராளுமன்றத்தை முடக்கிய பாஜக. தமிழினத்தின் எதிரிகள் இவர்கள் நான்கு பேரும் என்றார்.